அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நாளுக்கு முந்தைய நாள் நாமெல்லாம் இந்த அமலை, சிறப்புக்குரிய இந்த அமலை நாம் செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த பத்து நாட்களும் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியத்திற்குரிய நாளாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். குறிப்பாக பெருநாள் தினத்திற்கு முந்தைய நாளிலே இந்த அழகிய அமலை நீங்கள் செய்துவிட்டால் அதற்கான கூலியையும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை அபூ ஹதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிமிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. அரஃபாவுடைய நாளான துல்ஹஜ் ஒன்பதாவது நாளில் ஒரு மனிதர் ஹாஜிகளை தவிர உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அரஃபா நாள் நோன்பு நோற்பது அதற்கு முந்தைய வருடம் மற்றும் அடுத்த வருடத்திற்கான பரிகாரமாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே முந்தைய வருடம் அதற்கு அடுத்த வருடம் இரண்டு வருடங்கள் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு பாவங்களுக்கு பரிகாரமாக அமைந்து விடுகின்றது. ஆக அருமை சகோதரர்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த ஒன்பதாவது நாளிலே, பெருநாளுக்கு முந்தைய நாளிலே நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள்.